Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிடர் குழுவின் சார்பாக விசுவாவசு வருஷம் ராகு கேதுனுடைய பெயர்ச்சி, அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ராகு கேதுனுடைய பெயர்ச்சிகள் நடக்கிறது. அந்த ராகு கேது பெயர்ச்சிகளை பற்றி சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம். இப்பொழுது ராகு கேது பெயர்ச்சிகளை பற்றி பார்ப்போம்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்ம ஒவ்வொரு வருஷமும் வருஷ கிரகங்கள் பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பெயர்ச்சி, மாத பலன்கள், வருஷ பலன்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம் சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி. அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ராகு கேது இடம்பெயர்றாங்க. ராகு கேது அப்படின்றத பொறுத்தளவுக்கு சற்றேறக்குறைய பதினெட்டு மாதங்கள் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு கடக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இப்போ இருக்கக்கூடிய இடம் மீனத்தில் ராகுவும் கன்னியில கேதுவும் இருக்கிறாங்க. இப்போ இவங்க இறங்க போற இடம் அப்படின்றது ராகு பகவான் அப்படின்றது இறங்க போற இடம் அப்படின்றது பூரட்டாதி நட்சத்திரத்துல நாலாம் பாதத்திலேருந்து மூணாம் பாதமான கும்பத்துக்கு ராகு பகவான் வராரு. அதே போல கன்னியிலேருந்து கேது பகவான் வரக்கூடியது சிம்ம ராசி. சிம்ம ராசியில பொறுத்தளவுக்கு உத்திரம் ஒன்னாம் பாதத்துக்கு வரார். ஒன்று சூரியனோட நட்சத்திரத்துக்கு வரார், இன்னொன்று குருவோடைய நட்சத்திரத்துக்கு வரார். ஆனால் ரெண்டு பேரும் வரக்கூடியது அப்படின்றது கேது வரப்போறது சூரியனுடைய ராசிக்கு, அவருடைய பையனான சனி பகவான் ராசிக்கு வரப்போறது ராகு. இதுல இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க ராகு கேதுக்களுக்கு சொந்த இடம் கிடையாது. எல்லா கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வீடு உண்டு. அதே போல ராகு கேதுக்குன்னு தனியா வீடு கிடையாது. அவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்தின் அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவர் ராகுவும் கேதுவும். இப்ப ராகு கடந்த காலகட்டங்கள்ல குருவோடைய வீட்டில இருந்து குருவுக்கு உண்டான சுபத்தன்மைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இப்ப இவர் இறங்கக்கூடிய இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கும்ப வீடு. கும்ப வீடு அப்படின்றது சனி பகவானோட வீடு. அப்ப சனி பகவானோட வீட்டுல ராகு இறங்குறாரு. அப்ப ராகு சனி ரெண்டு பேருமே இயற்கை பாவர்கள். அப்ப இந்த காலகட்டங்கள்ல என்னென்ன நல்லது என்னென்ன கெட்டது நடக்க போகுதுன்றது நம்ம பேச போறோம். அதே போல பார்த்தோம் அப்படின்னாக்க கன்னியிலேந்து கேது பகவானானவர் உத்தர நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரத்துல சூரியனுடைய வீட்டுல இறங்குறாரு. அப்ப இந்த சூரியனுடைய காரகத்துவம், சூரியன் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லக்கூடியது ஒளி. சூரிய ஒளியை வாங்கி தான் அத்தனை கிரகங்களும் செயல்படுது. அப்ப கேது அப்படின்றத பொறுத்தளவுக்கு நுண்கிருமிகளுக்கு அதிபதி. அப்ப இந்த கண் ஒளி சம்பந்தப்பட்ட சூரியனுடைய வீட்டுல கேது பகவான் வர்றதுனால உலகத்துல பொறுத்தளவுக்கு கண்ணோய்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் ராகு கேது பெயர்ச்சியில. அதே போல ராகு வந்து சனி பகவானுடைய வரும்போது எலும்பு, மஜ்ஜை இந்த ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இப்போ இதை பொறுத்தளவுக்கு ராகு அப்படின்னாக்க பிரம்மாண்டம், பிரம்மாண்டம், பிரம்மாண்டம். எந்த ஒரு காரியத்தையும் பிரம்மாண்டமாக நினைக்கக்கூடியவர், பிரம்மாண்டமாக செய்யக்கூடியவர் ராகு. கேது அப்படின்னா ஞானக்காரகன். ஞானக்காரகன் சுருக்கும் தன்மை உண்டவர். சுருக்கும் தன்மை அப்படின்னாக்க நம்ம நூறு அப்படின்னா அது ஒண்ணுக்கு பலன் கொடுக்கக்கூடியவர். ராகு ஒண்ணு அப்படின்னா நூறுக்கு பலன் கொடுக்கக்கூடியவர். இதை பத்தி மேலும் விரிவாகவும் விளக்கமாகவும் திரு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது பொதுவாகவே பார்த்தீர்களேயானால் ராகுவும் கேதுவும் நூற்றி எண்பது பாகை பாகைகளில் இருக்கும். ராகு ஒரு முனையின் ஆரம்பம்னால் கேது ஒரு முனையின் முடிவாக இருக்கும். இந்த ராகு கேதுவை பொறுத்தவரையிலும் இந்த வருஷம் பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் பத்தாம் மாதம் அக்டோபர் நவம்பரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடும். ஏன்னா ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடியவர் ராகுவும் கேதுவும். ஒரு நட்சத்திர பாதத்துக்கு இரண்டு மாதங்கள், அதாவது அறுபது நாட்கள் வந்து கடந்து செல்லக்கூடியது இந்த ராகுவும் கேதுவும். சரி, இந்த ராகு கேதுவுக்கு வந்து இந்த ராகு கேதுவினால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஜாதகர்கள் இல்லைன்னா இந்த ராசிக்காரர்கள் என்னென்ன பல ஏதாவது பொதுவான எளிமையான பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா ராகுவை பற்றி எடுத்துப்போம். ராகுவை பற்றி எடுக்கும் பொழுது முதல்ல அதற்குண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். காயத்ரி மந்திரம் ராகுவனோடது அப்படின்னு பார்த்தாலேயானால் நாகத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாத்து அப்படின்றது வந்து ராகுவுக்கு உண்டான காயத்ரி மந்திரமாக சொல்லப்படுகிறது. இது ஒரு நாளைக்கு நாலு முறையாவது சொல்லணும். இது சொல்றதன் மூலியமாக ராகுவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். சரி, அடுத்து ராகு பகவானுக்கு எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்னா ராகு பகவானுக்கு உண்டான கோவில்னு சொல்லக்கூடியது பத்ரகாளி. இது வந்து உக்கிரகமாக இருக்கக்கூடிய அம்மனோ, அதாவது பெண் தெய்வமோ ஆண் தெய்வமோ, இந்த இரண்டு தெய்வங்களையும் எடுத்து அதற்கு வழிபாடு செய்வதன் மூலியமாக ராகு பகவானுக்கு உண்டான அதாவது எளிய பரிகாரங்களில் ஒன்றா சொல்கிறது. அதுக்கப்புறம் வந்து இந்த கருப்பு நாகத்திற்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த நாகத்துக்கு வந்து பால் வைக்கிறது, இந்த புத்துக்கு பால் தெளிக்கிறது, இந்த மாதிரியான வழக்கங்கள் தொன்று தொட்டு நம்மளுடைய இதுல இருக்குது. அது வந்து அந்தந்த குலத்தினுடைய வழி பிரகாரம் வந்து அவர்கள் செஞ்சு வருவார்களே ஆனால், அதாவது ஆடி மாதம், தை மாதம், இந்த மாதிரியான மாதங்களில் வந்து அவங்க ரெகுலராக பண்ணுவாங்க. அவங்க வீட்டில் மூதாதையர்கள் பண்ணிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி சொந்த ஊர் கோவில், அதாவது தான் பிறந்த ஊர் கோவிலுக்கு சென்று வருவது. ஏன் சொல்கிறேன்னா ராகு என்பவர் பிதாமகர், அதாவது தந்தையின் தாய், தந்தையின் தந்தை வழி சொல்லக்கூடியவர் பிதாமகர்னு சொல்லக்கூடியவர் அதாவது ராகுவின் ராகுவை பற்றி சொல்லக்கூடிய. அதனால் அவருடைய வழிபாட்டிற்கு சொந்த ஊரில் சொந்த ஊர் கோவிலுக்கு ஒரு முறையாவது போயிட்டு வர்றதோ, அந்த ஊர் கோவிலில் எல்லை கோவில் எல்லை தெய்வங்களுக்கு உண்டான வழிபாடுகளை உங்களால் முடிந்த அளவுக்கு செய்யக்கூடியது நிச்சயமாக ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். சரி, இப்போ கேது பகவானை பற்றி பார்க்கலாம். கேது பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்தாலேயானால் ஞான காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். கேது பகவான் அதீத ஞானத்தை எல்லா விஷயத்திலையும் நுணுக்கி நுணுக்கி, அதாவது அதில் வந்து உள்ளுக்குள்ளே போய் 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 நுண்ணறிவை செய்யக்கூடிய நுண்ணறிவை படுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதனால் கேது பகவான் எந்த விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் விஷயம் இருந்ததுனாலும் அதில் கடைசியில் ஒன்றுமே இல்லை அப்படின்றத, அதாவது வெங்காயத்தை உரிக்க உரிக்க ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி மொத்தத்தில் வந்து மனசு வந்து ரொம்ப கிளியர் ஆகிடும், ஒன்றுமே இல்லாத அளவுக்கு கொண்டு வந்துடும். எந்த ஒரு விஷயத்திலையும் பற்றற்ற நிலையை கொண்டு வந்து விட்டு விடுவார். அதனால் இந்த பரதேச வாசம், அதாவது ஒரே இடத்துல தங்காமல் செல்லக்கூடிய, அதாவது சித்தர்கள் யோகிகள் இவர்களுடைய போய் அவங்கள போய் சேவிச்சுட்டு வர்றது, அவர்கள் இருந்த தலத்திற்கு போயிட்டு வர்றது, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விசேஷம். அது தவிர பார்த்தீங்கன்னா கேது பகவானுக்கு உண்டான எளிய, அதாவது சொல்லக்கூடிய காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்றது அஷ்டோத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கேது பகவானின் காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஏழு முறையாவது சொல்லுவதன் மூலியமாக கேதுவினால் வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் நிச்சயமாக விலகும். இதை தவிர பார்த்தாலேயானால் விநாயகருக்கு சதுர்த்திக்கு சதுர்த்தி போய் பாலோ இல்லைன்னா தேங்காய் உடைச்சிட்டு வர்றதோ இல்லை ஒரு ஒம்பது தரம் சுற்றிட்டு ஒரு ஒம்பது தோப்புகரணம் போடுறதன் மூலியமாக நிச்சயமாக ஆஞ்சநேயருக்கும் விநாயகருக்கும் செய்வதன் மூலியமாக கண்டிப்பாக கேதுவை கேதுவினுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். இதை தவிர பார்த்தாலேயானால் சித்தர்கள் யோகிகள் சொன்னோம். அதை தவிர வந்து இந்த ஆட்டிசம் சைல்டு, மன நலம் குன்றியவர்கள், ஏன்னா கேது மனசை கலைக்கக்கூடியவர், உங்களை வந்து அப்படியே டிப்ரெசிவ் ஸ்டேட்டில் கொண்டு போவாங்க. அதை தவிர ஓரத்தில் உட்கார வச்சு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் டெவலப் பண்ணக்கூடியவர், இதெல்லாம் வந்து கேதுவினுடைய செய்யக்கூடிய வேலைகள். அதனால் இந்த ஆட்டிசம் சைல்டுன்னு சொல்லக்கூடிய அவர்களுக்கு மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு படிப்புக்கு, அதாவது நோட் புக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது, இதன் மூலியமாக கேதுவுக்கு உண்டான பரிகாரங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு ஒரு ராசிக்காக நம்ம இப்போ சொல்ல போகிறோம். இந்த ராகு கேது பயிற்சியில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு ராகுவோ அல்லது கேதுவோ இல்லை ராகுவும் கேதுவும் சரியாக இல்லை என்றால் இந்த சொன்னக்கூடிய சொல்லிய எளிய பரிகாரங்களை நிச்சயமாக செய்கிறது நல்லது. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ராகு மற்றும் கேதுவின் பெயர்ச்சி என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்க்கலாம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
கும்பராசி நேயர்கள், உங்களுடைய ராசியாதிபதியாகிய சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருந்துகிட்ருக்கார். அது அதனாலேயே உடல்நிலையிலையும் மனநிலையிலையும் தொல்லைகள் தந்துட்டுருக்கிறது. இப்போ மேலும் வாக்குஸ்தானத்தில் இருந்த ரெண்டாம் இடத்துல இருந்த ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கே இருபத்தாறு அஞ் அஞ் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மாறி உங்களுடைய ராசியிலே வரப்போகிறார். அப்போ ராசியிலே வரும்போது ரெண்டு பேருமே தீய கிரகங்கள். அப்போ தீய கிரகங்களாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து சனி வந்து மிக மிக நல்லவர். அதாவது ராசியில் வந்து சனி அப்படின்றவரும் ராகுங்கிறவரும் தீய கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக போனதுனால சனி உங்களுக்கு மிக மிக நல்லவர். அப்போ அந்த மிக மிக நல்லவரோட வந்து அவர் கூடுறார். ஆட்சி பெற்ற சனியோட ராகு பகவானும் சேர்றதுனால இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள்லாம் நீங்கி நன்மைகள் பயக்கக்கூடிய காலமாக மாறும். ஏன்னா ரெண்டு தீய கிரகங்கள் சேரும்போது, அதாவது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ப்ளஸ் ஆகக்கூடிய காலமாக அமையக்கூடிய காலம். இப்போ இந்த ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய கேதுவினால் நடக்கக்கூடிய பயன்கள் என்ன அப்படின்னு பார்க்குற போது, குடும்பத்தில் அதாவது கணவன் மனைவிக்குள்ளர அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத பிரச்சனைகள் வராமல் தடுக்கணும் அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேரும் பேசி முடிவெடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளில் இருந்து தவிர்க்க முடியும். அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசி ரெண்டு பேருமா கலந்து சேர்ந்து முடிவு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த குடும்ப பிரச்சனைகளும் வராமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் அவ அவங்களுக்கும் வந்து படி நல்லா படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. நாலாம் இடத்துல இருந்த குரு பகவானும் அஞ்சாம் இடத்துக்கு போயிடுறார். அப்போ சுக்கிரனும் உச்சம் பெற்ற நிலையில தான் இருக்கார். அதனால் படிப்பில் வந்து நல்லா படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதில் வந்து வெ வெளி மாநிலங்கள் செல்றதுக்கு உண்டான தகுதிகள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். உள்ளூர்லேயே படிக்கிறது சிறப்பாக இருக்கும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது ராகு உங்கள் அதாவது கும்பத்தினுடைய கும்பத்தை கும்பராசிக்காரர்கள் கும்பராசியிலேயே வந்து ராகு வர்றதும் சமசப்தமத்தில் கேது வர்றார். இப்போ ராகு வந்து இந்த ராசியிலேயே இருக்கிறதன் மூலியமாக பார்த்தீர்களேயானால் அபரிமிதமான எண்ணங்கள், எண்ண அலைகள் மிகவும் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்பு. பிரம்மாண்டத்தை எதிர்நோக்கி உங்களுடைய உடல் உழைப்பு மிகவும் அதிகமாக அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய வெற்றி ஒருவரை பட்ட வெற்றியை பார்த்து அந்த வெற்றியின் சுவைக்காக மற்றும் ஓடக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. ஏன்னா உங்களுடைய இந்த ராகு கேது பெயர்ச்சியில் தொழில் செய்பவர்கள், சொந்த தொழில் பண்ணுபவர்கள், அதாவது மூலதனம் போட்டு செய்பவர்கள் பெரிய ஏற்றத்தை அடையக்கூடிய காலகட்டம். தொழிலில் அபரிமிதமான வெற்றி, எல்லா இடத்திலும் வந்து உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சமே இருக்காது. எந்த தொழிலில் இருந்தாலும் அந்த தொழிலில் ஒரு பெரிய உச்சநிலையை அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் செல்வாக்கு, அரசியல் தலைவர்கள், அரசியலில் இருக்கிறவங்களுக்கு வந்து பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஆனால் ஓ பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப அதிகமாக இருக்கும். மன அழுத்தம் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எடுத்த தொழிலில் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் ஏழாம் இடத்தில் கேது நிற்கிறதுனால எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம். அதை தவிர நண்பர்களிடம் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. கூட்டாளிகளிடம் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமை காக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த பதினொன்றாம் இடத்தை வந்து ராகு பார்க்குறார். ராகு பதினொன்றாம் இடத்தை பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா மூத்த சகோதரர்களோடு சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். இருந்தாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த தொழிலில் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும். பேச்சாற்றல் படைத்தவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர இந்த சனி ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால அந்த சனியின் சார்ந்த தொழில்னு சொல்லக்கூடிய அரசியல் செல்வாக்கு, மக்களை ஈர்ப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள், கீழ்த்தட்டு மக்களை ஈர்க்கக்கூடிய வசீகரம் கொஞ்சம் அதிகமாகவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரப்போகுது. மொத்தத்தில் பார்த்தீங்களா ஏனால் இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மாணவர்களினுடைய மேல் படிப்பு, வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, வேலை வாய்ப்பு, வேலையின் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு எந்த அளவிற்கு இருக்கும் அப்படின்றத பற்றி ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. கும்பராசிக்கு பொறுத்தளவுக்கு ராசியிலேயே ராசியாதிபதி ஆட்சி பெற்று மூலத்திரிகோணம் பெற்றிருக்கார். கூட வந்திருக்க ராகு. ராகு ராகு அப்படின்னா பிரம்மாண்டம் பிரம்மாண்டம், எண்ணிய செயல்கள் எல்லாத்தையுமே பிரம்மாண்டமாக முடிக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ அப்படி ஏற்பட்ட கும்பராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு எல்லாத்துலேயும் வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடியது. அது லோயர் எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, அது ஹையர் எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, காம்படிட்டிவ் எக்ஸாம் என்கின்ற I I T, J E E, NEET, P H D, U P S C, T N P S C எழுதக்கூடிய அத்தனை கும்பராசி மாணவர்களுக்கும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விரும்பிய யூனிவர்சிட்டியில் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் குரு உங்களுடைய ராசியை பார்க்குறார். ராசியை பார்க்கும்போது எடுத்த முயற்சிகள் அத்தனையும் வெற்றி பெறும். எந்த யூனிவர்சிட்டியில் போனோம்னாலும் அதுக்கு எவ்வளோ பணம் கட்டணும்னாலும் பணத்துக்கு பஞ்சமே இருக்காது, கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. சரி சாமி, மாணவர்களுக்கு ஓகே, நான் வேலை பார்த்துட்ருக்கேன், நான் வேலை பார்க்குறதுல எனக்கு ஏதாவது வெளியூர் வெளிநாடு பயணம் இருக்குமா? ராகு உங்கள் ராசியிலேயே இருக்கார். ராகுனாலே கடல் கடக்கக்கூடியவர். அப்போ இந்த வேலை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் மறுக்கப்பட்ட வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுக்கான பயண ஏற்பாடுகள் இந்த ராகு கேது பயிற்சி இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பெயர்ந்த பின்ன ஆட்டோமேட்டிக்காக உங்களை வெளியூர் வெளிநாட்டில் டெபுடேஷன் போட்டு இங்கே வாங்கின வருமானம் மாதிரி நாலு மடங்கு வருமானம் வாங்கி கடந்த காலகட்டங்களில் வாங்கின கடன்கள் அத்தனையும் அடைக்கக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர சுய தொழில் செய்யக்கூடியவங்க, கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இது ஏற்றமான காலகட்டமாக கண்டிப்பாக ஏற்றமான காலகட்டம். புதிய புதிய தொழில்கள் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், பிரான்ச்சைசி புதுசு புதுசாக தொடங்கக்கூடிய காலகட்டங்கள். ராகு அப்படின்ற பொறுத்தளவுக்கு அந்நிய மதம் அந்நிய மொழி பேசக்கூடியவங்களால் உங்களுடைய முன்னேற்றம், அந்நிய தேசத்தில் உங்களுடைய வியாபாரத்தை விஸ்தீரணம் பண்ணக்கூடியது, பிரான்ச்சைசி எடுக்கக்கூடியது, உங்களுக்கு விசுவாசமான தொழிலாளர்கள் கிடைச்சி அதன் மூலியமாக அபரிமிதமான வருவாய், அது கூட்டு தொழிலாக இருந்தாலும் சரி சுய தொழிலாக இருந்தாலும் சரி, வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர இந்த கும்பராசியைச் சேர்ந்த சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள், அது சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் உடல் நலத்தில் சோர்வும் பயம் கலந்த பதட்டமும் வாய்ப்பு இல்லாமலும் இருந்துச்சு. அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த காலகட்டங்களில் வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பின்னிருந்து இயக்கக்கூடிய கேமராமேன், ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்ட்டு, லைட் பாயிலேருந்து எல்லாருக்குமே இந்த ராகு கேது பயிற்சி கும்பராசி என்பவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணம் புழக்கத்துக்கு பஞ்சமே இருக்காது. கடந்த காலகட்டங்கள் அவதிப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. இந்த காலகட்டங்களுடைய ராசியாதிபதியை ராசி சனியை இருக்கிறதுனால, ராகுவும் அங்கே இருக்கிறதுனால உடல்நலத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். பட் கொஞ்சம் கொஞ்சம் பயம் கலந்த பதட்டம் இருக்கும். ஸோ மொத்தத்தில் பார்க்கும்போது கும்பராசி என்பவர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி அபரிமிதமான அதிர்ஷ்டமான பயிற்சின்னு சொல்லலாமா? சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சில ராசி என்பவர்களுக்கு நடக்கின்ற தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க எந்த கோயிலுக்கு போகணும், எந்த தெய்வத்தை வணங்கணும், என்ன பிராயச்சித்தம் பண்ணணும் அப்படின்றத பற்றி ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக விவரமாக சொன்னீங்க ஐயா. இப்போ நாங்கள் சொன்னது எல்லாருமே மூணு பேரும் சொன்னது ராகு கேது பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு உண்டான நிலையை சொன்னோம். உங்களுடைய சொந் சுயஜாதகம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள், சு அதாவது த தசை, அந்தரம், சூட்சமம் இதெல்லாம் இருக்குது. அதுகளில் சரியில்லை அப்படின்னு வரும்போதும் சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போது உங்களுக்கு ஜென ஜென்மச்சனியாகவும் ஜென்மத்திலே ராகுவும் இருப்பதனால வரக்கூடிய விளைவுகள்லாம் நீங்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் திருநாகேஸ்வரம் அப்படின்னு ஒரு ஸ்தலம் இருக்கிறது. அது ராகு கேதுனுடைய ஸ்தலம். அந்த ராகு கேது ஸ்தலத்துக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போகணும். அந்த வெள்ளிக்கிழமையிலையும் வந்து பத்தரை டு ப பன்னெண்டு ராகு கால நேரத்தில் அங்கே வந்து ராகு கேதுக்கு பூஜைகள் நடக்கும். அந்த பூஜைகள் நடக்கிற இடத்துலயே அங்கே பாலுக்கு பணம் கட்டினீங்கன்னா அது வந்து ஐம்பது ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபா வரையும் வேணாலும் வாங்கிக்கிடுவாங்க. அதை வாங்கிக்கின்னு மொத்தமாக அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அபிஷேகத்தை பாருங்கள். அந்த அபிஷேகத்துக்கு பணம் கட்டி அந்த அபிஷேகத்தையும் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள்லாம் நீங்கி நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லுவோம். மேலும் வந்து இதை மாத்திரம் பண்ணால் பத்தாது, படிக்கிற குழந்தைகளுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் வஸ்திர தானம் கொடுக்கணும். அந்த வஸ்திர தானம் கொடுக்குற போது பல நிறங்கள் உள்ள வஸ்திரங்கள், அதாவது பல நிறமாக இருக்கக்கூடிய வஸ்திரத்தை தானமாக கொடுக்கணும். அதனால் ராகுகேதனுடைய பிணிகள்லாம் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் படிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் அவங்களுடைய ஸ்கூல் யூனிஃபார்ம் என்னவோ அந்த யூனிஃபார்மை வாங்கி கொடுக்கலாம். படிக்கிற பிள்ளைகளுக்கு புஸ்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம், நோட்டு புக்கு வாங்கி கொடுக்கலாம். படிக்கிற இதெல்லாம் செய்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள்லாம் நீங்கி இன்பம் இன்பம் அளிக்கக்கூடிய வகையை பெற முடியும். மேலும் வந்து இந்த தான தர்மங்கள் வந்து உங்களோட மாத்திரம் நிற்காது, அது உங்களுடைய சந்ததியும் சென்றடையும். அதனால் நீண்ட காலத்துக்கு அதனுடைய பலன்கள் கிடைக்கிறதுனால அவசியம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்கள். அந்த தான தர்மங்கள் வந்து உங்களுடைய குடும்பத்தையும் வாழ வைக்கும். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, கும்பராசிக்கு ஏற்றமான காலம். ராசியில் ராகுவும் சமசப்தமத்தில் கேதுவும் வராங்க. ராகு பகவான் அபரிமிதமான ஏற்றமான எண்ணத்தை கொடுப்பார். மனதில் இவ்வளவு நாள் பட்ட காயங்கள் எல்லாம் ஆறிப்போகும். பெரிய ஏற்றம் கிடைக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். சொந்த தொழில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராகுவின் பார்வை பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால மூத்த சகோதரர்களோடு சிறு சிறு பிரச்சனைகள் பிணக்குகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் சற்று நிதானமாக இருப்பது நல்லது. எல்லா விதமான வெற்றிகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கேதுவை பொறுத்தவரையிலும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் கேது இருப்பதனால் மா அதாவது எதிர்பார் எதிர்பாலினத்தவரோடு சற்று ஜாகிரதையாக இருப்பது நல்லது. கூட்டு தொழிலில் மிகவும் ஜாகிரதையாக இருப்பது நல்லது. அதை தவிர ம மனைவி அதாவது எதிர்பாலினத்தவருக்கும் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு எழுபத்தி ஐந்து விழுக்காடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.